இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.
எப்பவுமே இளமையா இருக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே இருக்கிறது.
ஆமாம்
எப்பவுமே இளமையா இருப்பாங்க. சோ அதுக்கெல்லாம் காரணம் வர்மா தான் அப்படிங்கிறது தெரியும். சோ எப்பவுமே இளமையா இருக்கிறதுக்கு என்ன ரகசியம் இருக்கு வர்மா?
ஆமாம். இதை வந்து சீக்கிரட்டாக சித்தர்கள் வந்து மறைமுக மறைச்சிட்டாங்க. அதனால் கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர், யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
கண்டில்லர்.
ஏன்னா பிளாக் ரிங் நிறைய பேருக்கு ஃபார்ம் ஆகும்.
ஆமா, இப்ப நிறைய பேருக்கு பிளாக் சர்க்கிள்ஸ் இருக்கு.
கொஞ்சம் அது வந்து ஸ்ட்ரெயின் பண்ணுறது, கம்ப்யூட்டரில் இருக்கிறது, அப்புறம் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் அந்த ரேஸ் வந்து கம்ப்ளீட் அஃபெக்ட் பண்ணும். நல்லா ஃபேஸில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இளமையாக இருக்கணும்னா முகத்தில் வந்து ஒரு 37 வர்மம் இருக்குது தலைக்கு மேலே.
ஓகே
தாம்பூரி கால வர்மம்னு 2 வர்மா புள்ளி இருக்குது. இங்கே வந்து ஒட்டு வர்மம்னு 2 வர்மா புள்ளி இருக்குது.
ஓகே.
இது வந்து வெட்டு வர்மம்னு ஒரு வர்மா புள்ளி, இது அண்ணாங்கால வர்மம்னு வர்மா புள்ளி.
ம்.
இந்தந்த புள்ளிகளை தூண்டுனா ஸ்ட்ரெங்தன் பண்ணி ஸ்கின்னை நல்லா க்ளோயிங் நல்லா அழகாக வந்துடும். எடகலை, பிங்கலை, சுழிமனை, சிங்குவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சங்கனி, குகு, 10 நாடி 10 வாயு இருக்கு. பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், தேவதத்தன், கிருகரன், கூர்மன், தனஞ்சயன். 10 வாயும் 10 நாடி தான் உங்களை கண்ட்ரோல் பண்ணுது. டெத் ஆகுறாங்க.
ஆமா சார்,
டெத் ஆனால் அவங்களுக்கு வந்து எப்படி அந்த வாயு உயிர் போகுது, கண் வழியாக போகும் எல்லாம் சொல்லுவாங்க.
கண்ணு வெளியே போகும்னு சொல்லுவாங்க.
ஆனால் அந்த தலை உச்சி வெடிச்சு போகும்னு சொல்லுவாங்க. அந்த வாயு கபாலம் வெடித்து அந்த வாயு போகும். சித்தர்களுக்கு போகாமல் அவங்க 1008 யோகா இருக்குது. இதில் ஒரு சில யோகா நான் ஒரு 2-3 யோகா தான் உங்களுக்கு கொடுத்தேன். இப்படி 1008 யோகா இருக்குது.
கண்டிப்பா சார்.
அதெல்லாம் நீங்கள் அன்றாடம் செய்துட்டீங்கன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி இது எல்லாத்தையும் நம்ம கரெக்ட் பண்ணிடலாம். ஸ்டமக்கையும் லிவரையும் சரி பண்ணால் nervous system, spinal okay.
ம்.
This is very very important.
கண்டிப்பா சார்.
அப்போ வந்து
டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளித்து வெற்றி கண்டவருமான பிரபல டாக்டர் ராஜாமணி அவர்களை பேட்டி எடுப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. வணக்கம், நல்லா இருக்கம்மா. Very good morning.
இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமா இருக்கிறது நம்ம அழகா இருக்கணும், எல்லாரோடையும் பெஸ்டா இருக்கணும், நம்ம ஸ்கின் நல்லா இருக்கணும், ரொம்ப க்ளோவா இருக்கணும், எப்பவுமே இளமையா இருக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே இருக்கிறது. அதை கையாண்ட ஒரே ஒரே ஆட்கள் யாருன்னா சித்தர்கள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எப்பவுமே இளமையா இருப்பாங்க. அவங்க எப்ப சித்தரா இருக்கிறதுல இருந்து அவங்க பார்த்தாலே இளமையா தான் இருப்பாங்க, வயதான சித்தர்கள் இருக்க மாட்டாங்க.
ஆமாம், இருக்க மாட்டாங்க.
ஸோ அதுக்கெல்லாம் காரணம் வர்மா தான் அப்படிங்கிறது தெரியும். ஸோ எப்பவுமே இளமையா இருக்கிறதுக்கு என்ன ரகசியம் இருக்கு வர்மால அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
ஆமாம். இப்போம்மா நான் ஏற்கனவே சொன்னேன், ஒவ்வொரு புள்ளிகளும் உள்ளபடி உணர்வுமாகும் உயிருமாகும், கள்ளமற்றால் பிணியுமாகும்.
ம். ம் ம் ம்
இந்த புள்ளிகள் நீங்கள் டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு எனர்ஜி டீசார்ஜ் ஆகிட்டே இருக்குது.
ம்
டீசார்ஜ் ஆகிட்டு இருக்குன்னா நீங்கள் ஓவர் திங்கிங், என்னடா நாளைக்கு என்ன லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் ஒவ்வொரு டே டு டே லைஃப்பில் எல்லா ஸ்ட்ரகிளும் நீங்கள் அனுபவிக்கிறீங்க இந்த உலகத்தில்.
ம் ம் ம்
அப்போ அதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து ஸ்கின்னை தான் நமக்கு அஃபெக்ட் பண்ணும்.
ஸ்ட்ரெஸ்ஸை ஸ்கின் அஃபெக்ட் பண்ணும்.
ஆமாம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நர்வஸ் இருக்கு இல்லையா, நரம்புகள் வந்து இதுக்கு சப்ளை பண்ணுது தோலுக்கு.
ஆ ஓகே. ம் ம்
ஸ்கின் இளமையாக இருக்குன்னா நீங்கள் வந்து அதுக்கு சில பயிற்சிகள் இருக்குது, சில உணவு வகைகள் இருக்குது.
ம்
உதாரணமாக வந்து கொஞ்சம் dry dates, dry fig, dry black grapes, walnut and பாதாம், ட்ரை ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி, மல்பெரி, இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து ஒரு மில்க் ஷேக் மாதிரி கொஞ்சம் எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம் ம்
உங்களுக்கு கொஞ்சம் இளமையாகவே இருக்கலாம். சில டயட், ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கணும்.
ம் ம்
நல்லா கொண்ட கடலை முளை கட்டிய பயறு. இப்போ ரொம்ப பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் நிறைய வந்துடுறாங்க.
ஆமாம்.
அப்புறம் வந்து இது வந்து யூட்ரஸ் அண்ட் ஓவரி ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. நல்லா ஃபேஸில் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இளமையாக இருக்கணும்னா நல்லா ஆஸ் மில்க், கழுதப்பால் அந்த காலத்தில் பண்ணுவாங்க.
ம் ஆமாம், கொடுப்பாங்க.
கழுதப்பால், ஆமாம் ஆமாம், அந்த கழுதப்பால் வந்து ஆஸ் மில்க் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் பட்டர், கொஞ்சம் தேன், அப்புறம் கொஞ்சம் மில்க், இது தேன், மில்க்கு, ஆஸ் மில்க்கு, அப்புறம் வெள்ளாட்டு பால் சேர்த்துக்கலாம்.
பிறந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க. ஆ ஆ ஆ ம் ம் சரி, இப்போ வெள்ளாடை இல்லையே சார், எங்கே போய் கண்டுபிடிக்கிறது?
அப்புறம் இல்லை, ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து ஃபேஸுக்கு சில நேச்சுராகவே போட்டால் கொஞ்சம் ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் அந்த வர்மா புள்ளிகள் இருக்குது.
ஆ ம் ம் ஓகே.
முகத்தில் வந்து ஒரு 37 வர்மம் இருக்குது, தலைக்கு மேலே, கழுத்துக்கு மேலே 37 வர்மா பாயிண்ட்ஸ்.
ஓகே. ஆ ம்
புரியுதம்மா? அப்போ வந்து இங்கே வந்து இந்த ஃபேஸில் வந்து இங்கே போனால் காம்பூரி கால வர்மம்னு 2 வர்மா புள்ளி இருக்குது.
ஆ ஓகே.
இங்கே வந்து ஒட்டு வர்மம்னு 2 வர்மா புள்ளி இருக்குது.
ஓகே.
இது வந்து வெட்டு வர்மம்னு ஒரு வர்மா புள்ளி, இது அண்ணாங்கால வர்மம்னு வர்மா புள்ளி.
ம்
அதே மாதிரி காது பக்கத்தில் வந்து காதடைக்கு வர்மம்னு இருக்குது. இந்த பக்கத்தில் காதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய காதடைக்கு வர்மம் இருக்குது.
ம் ம்
அப்புறம் in front of the tragus இங்கே வந்து செவிக்குத்தி கால வர்மம்னு வர்மா இருக்குது.
ம் ம்
கண்ணை சுற்றி இருக்குன்னா பிளாக் ரிங் நிறைய பேருக்கு ஃபார்ம் ஆகும் கொஞ்சம்.
ஆமாம், இப்போ நிறைய பேருக்கு பிளாக் சர்க்கிள்ஸ் இருக்கு.
அது வந்து ஸ்ட்ரெயின் பண்ணுறது, கம்ப்யூட்டரில் இருக்கிறது, அப்புறம் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் அந்த ரேஸ் வந்து கம்ப்ளீட் அஃபெக்ட் பண்ணும்.
ஆ ம் இல்லை, இவ்வளோ வருஷம் ஆச்சு, உங்களுக்கு வரவே இல்லையா சார்?
எல்லாமே நம்ம ஸ்கின்னை தான்.
என்ன காரணம், என்ன ரகசியம் வச்சிருக்கிறீங்க?
என்னப்பா?
இல்லை, இவ்வளோ வருஷமா நீங்க இருக்கிறீங்க.
ஆமாம்மா.
ஸோ நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்மா.
உங்களுக்கு கொஞ்சம் கூட கண்ணை சுற்றி ஒரு கருவளையமோ ஸ்கின்ல எதுவுமே எந்த ப்ராப்ளமுமே இல்லை. ஸோ ஸ்கின்னை வந்துட்டு ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும்னா என்னென்ன வர்ம கலைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும்?
இல்லை, அதான் நீங்கள் வந்து என்ன பண்ணால் கண்ணை சுற்றி around the eyes orbicularis oculi muscles, orbicularis oculi muscles இருக்குது.
ஆ okay.
அங்கே நட்சத்திர கால வர்மம், நம வர்மம், மந்திரகால வர்மம், அந்த medial canthus of the eyes, medial canthus of the eye, அங்கே வந்து சுழியாடி varmam.
ம் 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 ம்.
இந்த வர்மா புள்ளிகளை மேல் கீழ் பக்க நோக்கு முறைப்படி அப்பர் லோயர் அவுட்டர் அரை இன்னர் இந்த மெத்தட் ஆஃப் ட்விஸ்டிங் அதை மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிளாக் ரிங் ஃபார்ம் ஆகிறத ப்ரிவென்ஷன், க்யூரிங், ரீஜுவனேஷன் இருக்குது. அதே மாதிரி ஃபேஸில் இங்கே மூர்த்திக்கால varmam, காம்பூரிக்கால varmam, இங்கே வந்து அண்ணாங்கால varmam, இங்கே ஒட்டு varmam, வெட்டு varmam, இதுகள்லாம் இருக்குது.
ஓகே.
புரியுதா? இந்த வர்மா புள்ளிகளை அப்படி அப்படி மேல் நோக்கி ப்ரெஷர் அப்படியே கொடுக்கணும்.
ஸோ இப்படி.
ஆமாம், நல்லா கொடுத்துட்டு அழகாக அதை ரிதமிக்காக அப்படி கொடுத்துட்டிங்கன்னா ஸ்கின் ஃபேஸ் நல்லா இருக்கும், இளமையாகவே இருக்கலாம்.
ஓகே ஓகே. ம். ஓ Okay okay.
ஒன். அடுத்தது இந்த மாதிரி சில க்ரீம் இருக்குது எங்கள் இந்தியன் மெடிசனில், அவர் நேட்டிவ் நல்ல க்ரீம் இருக்குது, very good cream, herbal cream.
ம் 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 ம்
அதுகள்லாம் போட்டிங்கன்னா ஸ்கின் வந்து நல்லாயிருக்கும்.
ம்.
அந்த மாதிரி சில பியூட்டிஃபுல் ஒரு நல்ல ரீஜுவனேஷன் இருக்குது.
சரி.
அதே மாதிரி எல்லா உறுப்புகளுக்கும் இது biceps and triceps and deltoid, செஸ்டில் வரக்கூடிய பெக்டோஸ் மேஜர் அண்ட் மைனர்.
ம்.
நார்மலாக வந்து நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா பிரஸ்ட் கேன்சர் இதெல்லாம் வருது. இதெல்லாம் வந்து நீங்கள் சில எங்கள்கிட்ட நல்ல நல்ல ஆயின்மெண்ட் இருக்குது, அதை போட்டு நீங்கள் நல்லா ப்ரெஷர் கொடுத்து அந்த நோடுல்ஸ் இன்ஃப்ளமேஷனை அப்படியே ப்ரெஷர் கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே செல்ஃபாகவே பண்ணிட்டாங்கன்னா அந்த கேன்சர்லேருந்து விடுபடலாம்.
ஸோ மசாஜ் மசாஜ் பண்ணுறது சொல்கிறீங்க.
பிரஸ்ட்டை எடுக்க வேண்டாம். ஆமாம், பண்ணுறது அந்த மாதிரி பண்ணலாம்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி ஒவ்வொரு புள்ளிகளும் கழுத்தில் வரக்கூடிய அந்த இப்போ உதாரணமாக நம்ம பியூட்டி ஸ்கின் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸில் கலர் சேஞ்ச் ஆயிரும்.
ம். ஆமாம் சார், நிறைய இடத்துல கலர் சேஞ்சஸ்.
அதுக்கு வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு ஹெர்பல் க்ரீமெல்லாம் இருக்குது, அதை வச்சு நீங்கள் ப்ராப்பராக ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா இந்த சேனல் இருக்குது, சேனல் இந்த எனர்ஜி வந்து எப்படி அதை கரெக்ட் பண்ணுறது, இன் அண்ட் யானுன்னு சொல்கிறோம், உள்ளே அண்ட் வெளியே, அதை எப்படி பண்ணுறது, அதுக்கு வந்து எந்தெந்த புள்ளிகளை தூண்டுனா எந்த மசில்ஸ் என்ன டென்டன் அண்ட் கார்ட்லேஜ் எல்லாமே அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணி ஸ்கின்னை நல்லா க்ளோயிங் நல்லா அழகாக வந்துடும்.
ம்.
ஆமாம், எப்போவும் லாஃபிங் is the best tonic.
Okay sir. Okay. Super.
சிரிச்ச முகம் சீதேவியாக இருங்க.
Ah.
ஆமாம், ஹாப்பியாக இருங்க.
ஸோ அது ஒரு varma kalai தான்.
வாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா பழம் சொல்லுங்க, பழம் பழம் பள்ளம் பல்லு.
ம். பழம் பழம் பள்ளம் பள்ளு.
இப்போ ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், இதை இந்த ழா இருக்கு, ழா ழா.
ஆ. ழா ழா. ஆ
இதில் வந்து நம்ம உடம்புல வந்து 72,000 நாடி நரம்பு இருக்குது.
ஆ.
That also divide 8,000 life history point சொன்னேன்.
ஓகே.
அது that also divide 4,448. அந்த 4,448 controlling 1,008 108.
ம் ம்.
இப்படி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து இந்த பழம் இழ் சொல்கிற சமயத்தில் 72,000 நாடி நரம்புகளும் அசையும்.
ஓ.
வாய்க்கு உள்ள உள் சர்வ அங்கம், நீங்கள் உண்ணக்கூடிய உணவை நல்லா சவைச்சு 32 பல்லு கடவுள் கொடுத்துருக்காரு. 32 டைம்ஸ் சவைச்சு நல்லா மேஸ்டிகேட் பண்ணி அந்த சலைவா உமிழ்நீர் உயிர் நீர், உமிழ்நீர், உயிர் நீர்.
ம். உயிர் நீர். ஓகே.
அது வழியாக நல்லா மேஸ்டிகேட் பண்ணி கூழாக்கிடணும். ஆக்கி அடுத்தது வயத்துக்கு எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது, வாயோட முடிச்சிடணும். அப்போ ஈஸியாக டைஜஷன் ஆயிரும்.
கண்டிப்பா.
Hara is a root. Hara means stomach. If your hara is rotten, you are chronically sick. First of all,
கேட்டுக்கோங்க, நல்லா மென்னுதான் சாப்பிடணுமா, மென்னுதான் முழுங்கணுமா? அப்படியே முழுங்க முழுங்க கூடாது அவசரத்துல.
ஆமாம், hara is a root.
ம்.
If your hara is rotten, you are chronically sick.
ம்.
First of all, you cultivate the hara just like plant.
ah.
The toxin from your stomach, food digestion from your stomach, energy storage from your stomach, sex power, everything from your stomach.
கண்டிப்பா.
Liver is labor of the body. Any toxin will affect the liver. Stomach and liver சரி பண்ணா nervous system, spine will okay.
ம்.
This is very very important.
கண்டிப்பா சார்.
அப்போ வந்து இந்த ஹாப்பினஸுக்கு ஒரு வாய்க்கு உள்ள உள் சர்வ அங்க varmam சொல்லுங்க,
உள் சர்வ அங்க varmam.
varmam.
ம்.
அப்போ இந்த இள்ளை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க, you can attain the power.
கண்டிப்பா.
எப்படி இள்ள ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க?
இல்.
இல் இல் இல்.
ஆ. இல்.
இது அன்டைம் ஏர்லி மார்னிங் தான் செய்யணும்.
ம். சரி சார்.
4 to 6 செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சவுண்டு வந்து உங்களுக்கு எனர்ஜியை வந்து குண்டலியை மூலாதாரம் அந்த 7 சக்கரத்தை நீங்கள் தூண்டணும்.
ம்.
ஃப்ரண்ட் அண்ட் பேக். பாம்பு, 2 பாம்பு, சார பாம்பு நல்ல பாம்பு சுற்றி வரும், பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
டெய்ல் அங்கே கீழே இருக்கும், அப்படியே வந்து இங்கே சுழிமனைக்கு வரும், புரியுதா?
ம். அந்த டிஎன்ஏ மாதிரி.
இப்படி சுற்றி அப்படியே பிளட்டு வரும், அதுக்கு எனர்ஜி ரெண்டு சேர்கிற சமயத்தில், புரியுதா?
ஓகே. ஆ. ஆ. ஆ.
அந்த மாதிரி அந்த குண்டலியை மேலே எழுப்பி அப்படி கொண்டு வந்து ஆக்கினைக்கு கொண்டு வரணும்.
ம். ம்.
அதுக்கு ஒரு பெரிய இது இருக்குது, ஒரு பெரிய சயின்ஸ் இது.
ம்.
இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியாது, பப்ளிக்காக சொல்ல முடியாது.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு உயிரோட்டம், உயிர் சுற்றோட்டம், இந்த உயிர் சுற்றோட்டத்தில் காணப்படும் தடைகள் தான் நமக்கு நோய்.
சரி சார். ம். ம். ம்.
அதை எப்படி நீக்கிறது? This is very important technique. இதை வந்து சீக்ரெட்டாக சித்தர்கள் வந்து மறைமுக மறைச்சிட்டாங்க. அதனால் கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர், யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
கண்டிலர். ஆ. கண்டிப்பா.
குருகுல மேனர் அப்படியே கொடுத்து ஓத்தெடுத்து அப்படி பல ஆண்டுகள் கூடவே இருந்தால் லாஸ்டில் சொல்லிக் கொடுப்பாங்க இந்த சக்தியை. இதெல்லாம் நான் 12 வருஷம் கழித்து தான் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தாரு குரு. இப்படி ஒவ்வொரு விதமான டெக்னிக். 10 நாடி இருக்குது. 10 நாடி, 10 வாயு உங்களை கண்ட்ரோல் பண்ணுது.
ம்.
10 நாடி என்னென்னா, எடகல பிங்கல சுழிமனை சிங்குவை புருடன் காந்தாரி அத்தி அலம்புடை சங்கனி குகு 10 நாடி. 10 வாயு இருக்கு. பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், தேவதத்தன், கிருகரன், கூர்மன், தனஞ்சயன். 10 வாயும் 10 நாடி தான் உங்களை கண்ட்ரோல் பண்ணுது.
சரி.
இப்போ முழுங்க முடியலை, வாய் பேச முடியலை, எப்போவும் வந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கு.
ம்
அப்போ வந்து அது என்ன வாயு?
ம்
உதான வாயு. உதானனுடைய செயல் அங்கே முழுங்க முடியலை. அதுபோல் அபானன், மோஷன் சரியாக போகலை, கேஸ் சரியாக பிரியலை, யூரின் சரியாக போகலை. அப்போ வந்து அபான வாயு அதுக்கு அஃபெக்டட். புரியுதா? இப்போ இந்த வாயுக்கள் வந்து உங்கள் உடம்ப கை கால் அசைக்குது. அது வியான வாயு பரவுதல், கை கால் மடக்கிறது, நீட்டுறது. இந்த ஸ்ட்ரோக் பேஷண்ட் கை கால் மடக்க முடியாமல் போயிடும்.
ம்
இப்போ இந்த வாயுக்கள் வந்து எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணி அதை ஹீல் பண்ணுறது, that is very important.
கண்டிப்பா.
அப்புறம் நாடி, அதாவது வந்து நம்ம நாடி வந்து 9 வாயுக்கள், சாரி தனஞ்சயன் வாயுன்னு ஒரு வாயு இருக்குது.
ம் ம் ம்
தனஞ்சயன் வாயு இது 10வது நாடி, 10வது நாடி.
ம் ம்
அதை வந்து நான் உயிர் போன உடனே உங்களுக்கு நார்மலாக டெத் ஆகுறாங்க.
ஆமாம் சார்.
டெத் ஆனால் அவங்களுக்கு வந்து எப்படி அந்த வாயு உயிர் போகுது? 9 வாயு போயிடும்,
கண்ணு வெளியே போகும்னு சொல்லுவாங்க.
கண் வழியாக போகும் எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ.
ஆனால் அந்த தலை உச்சி வெடித்து போகும்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது அகஸ்தியர் பாடி நன்றாக காணவென்றால் ஜீவன் போனால் நலமாக காணுமடா துவாரம் உண்டு, குன்றாதே ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம், குறுமொழியாய் குருதொட்டு காட்ட வேண்டும்.
ம்
குருதொட்டு காட்டினா அந்த இடம் கண்டுபிடிக்க முடியும். அந்த வாயு இறந்த பரியல்ல 3வது நாள் தான் அது போகும்.
ஆ. ஓ.
தேர்ட் டே தான் அந்த குழி வெடித்து போகும்னு சொல்லுவாங்க. புரியுதா?
ஆ.
ஃபியூனரில் கபாலம் வெடித்து அந்த வாயு போகும்.
சரி.
புரியுதா?
ஆ.
அப்போ தனஞ்சயன் வாயு சித்தர்களுக்கு போகாமல் அவங்க பாதுகாத்துக்கிட்டுறாங்க. சித்தர்களை வந்து காட்டில் தவம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வெயில், மழை, புயல், பாம்பு, கரடி ஒன்றும் அவங்கள ஒன்றும் பண்ணுறதில்லை, அப்படியே உட்காந்துருப்பாங்க.
ஆ. ம்.
புரியுதா? மோன நிலையிலே உட்காந்துருவாங்க அந்த யோகா பண்ணி. அப்போது சித்தர்கள் தவ வலிமையால் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க எல்லாமே. இந்த வர்மா வந்து சித்தர்கள் கண்டுபிடிச்சது. அவங்க வந்து என்னைக்கு மனித இனம் தோன்றியதோ, என்றைக்கு மனித இனம் தோன்றியதோ அன்றைக்கே varmam உண்டாகிவிட்டது.
கண்டிப்பா சார். மூலமே varmam தான்.
தாய் வயிற்றில் குழந்தை இருக்கு.
ஆ.
தாயினுடைய உணவு அன்னசாரம் தொப்புள் கொடி வழியாக போகுது. புரியுதா?
ஆ.
இந்த தொப்பு கொடியை வெட்டுறாங்க, அப்போவே அங்கே varmam உண்டாயிருது. தாதி வந்து நர்ஸ் வந்து 5 விரல் தலையிலையும் 5 விரல் புட்டத்துலையும் வச்சு குழந்தைய எடுக்கிறாங்க.
ஆமா.
அங்கே 10 varmam உண்டாயிருது. அப்போ குழந்தை ஜனிக்கிற டைமில் ஆண் பெண் கலவியிலேயே varmam உண்டாயிடுச்சு.
ம். கண்டிப்பா சார்.
புரியுதா?
புரியுது. நீங்க.
varmam இஸ் மர்மம், ரகசியம், சீக்ரெட்.
ம். சார்.
அப்போ வந்து இது வந்து இந்த கோயிலை, இது ஒரு கோயில், இந்த கோயிலை நம்ம எப்படி பாதுகாக்கிறது?
எப்படி ரீஜுவனேட் பண்ணுறது? இப்போ நம்ம அழகாக இருக்கணும்னு எல்லாரும் விரும்புகிறோம். அப்போது அந்த அழகை நம்ம எப்படி காப்பாற்றிக்கிடுறது?
கண்டிப்பா சார்.
நல்ல மனம், நல்ல மனம், உயர்ந்த உள்ளம், எப்பவும் சிரித்த முகம், அன்பு, லவ் is God.
ம்.
மற்றவங்களை தன்னை நேசிப்பது போல, ஜீசஸ் சொல்கிறாரு, தன்னை நேசிப்பது போல பிறரை நேசிக்கணும்.
கண்டிப்பா.
நல்ல ஒரு ஒரு அதாவது அந்த அந்த செடி மனிதன் நடக்கிற இடத்துல புல் முளைக்காது, ஆடு மாடு நடக்கிற இடத்துல புல் முளைக்கும்.
ம்.
அது வந்து மனிதன் அவ்வளோ இது பொறாமைக்காரங்க, புரியுதா?
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கார் அங்கே வந்துடுது. அப்போ வந்து மற்றவங்களுடைய வளர்ச்சியை வந்து அவ வந்து தடுத்துகிட்டே இருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து can attain the power through Varma. வர்மாவில் நிறைய யோகா இருக்குது, 1008 யோகா இருக்குது.
ம்.
இதில் ஒரு சில யோகா நான் ஒரு 2-3 யோகா தான் உங்களுக்கு கொடுத்தேன். இப்படி 1008 யோகா இருக்குது.
கண்டிப்பா சார்.
அதெல்லாம் நீங்கள் அன்றாடம் செய்துட்டீங்கன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, இது எல்லாத்தையும் நம்ம கரெக்ட் பண்ணிடலாம்.
கண்டிப்பா.
ஓகேம்மா.
ஸ்கின் எப்படி பத்திரமா வச்சுக்கணும், ஸ்கின் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது, வர்மா தான் மூலமே, நம்ம உடம்புக்கு வர்மா தான் எல்லாமே அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
ஆமாம், ஆமாம்மா, ஆமாம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெளிவா சொல்லிட்டே இருப்போம் மக்களுக்கு. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
ஓகேம்மா, God bless you.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.